Hi viewers, welcome back to Smart Spot. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பல ஆண்டுகளாக ஜனங்களே குழப்பிக்கிட்டு இருக்கும் ஒரு பெரிய மர்மமான கேஸை பார்க்க போகிறோம். Yasser Arafat Palestine நாட்டுக்காக உயிரோடு போராடிய மனிதர். ரெண்டாயிரத்தி நாலில் திடீர்னு மரணம் அடைஞ்சாரு. அது சாதாரண நோயாலா இல்லை யாரோ திட்டமான கொலையா? இந்த கேள்வி இன்னைக்கு வர பதில் இல்லாத புதிரா தொடருது. அதை பற்றி முழுக்க விவரம் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது கடைசி வரைக்கும் பார்க்க மறக்காதீங்க. யார் இந்த அறஃபாத்? Yasser Arafat இவர் Palestine இன் புரட்சி தலைவர். பல ஆண்டுகள் Israel உக்கு எதிராக தன்னோட மக்களுக்கு நாடு கிடைக்கணும் என போராடியவர். Palestine லிபரேஷன் ஆர்கனைசேஷன் அதோட முக்கிய தலைவராக இருந்து உலகமே அவரை கவனிக்க வச்சாரு. ஒரு காலத்துல அவரை டெரரிஸ்ட்னு சொல்லி மொசாட் Israel இன் ரகசிய உளவு அமைப்பு அவரை பல முறை கொல்ல முயற்சி செய்ததா கூறப்படுது. ஆனா பின்னர் அவர் அமைதிக்காக பாடுபட்டவர் என்று கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நோபல் அமைதி பரிசும் கிடைச்சது. அவர் எப்பவுமே Palestine மக்களோட பக்கம்தான். மரணம் எப்படி நடந்தது? அரஃபாத்க்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. பொதுவா அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய நோய் எதுவும் முன்பு இல்லை. திடீர்னு வாந்தி, பலவீனம், உடல் வலி இப்படி சிம்டம் வந்துச்சு. அவரோட ஹெல்த் வேகமா டவுன் ஆகிடுச்சு. அதை பார்த்து பலஸ்தீனிய அரசு அவரை பிரான்ஸ்ல உள்ள பெர்சி மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சாங்க. அங்க நிலைமை இன்னும் மோசமாயிடுச்சு. சில நாட்களுக்குள்ள நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்து நாலு அவரை காப்பாற்ற முடியலன்னு சொன்னாங்க. ஆனா முக்கியமானது என்னன்னா மரண காரணம் என்னன்னு தெளிவா சொல்லல. இதுதான் மர்மத்துக்கு ஆரம்பம். இது சாதாரண மரணமா? சில ரிப்போர்ட்ஸ் பிளட் ப்ராப்ளம், ஸ்ட்ரோக் மாதிரி சொன்னாலும் அதுக்கான ஸ்ட்ராங் ப்ரூஃப் எதுவும் இல்லை. அவருக்கு முன்னாடி எப்படி ஒரு பெரிய நோய் இருந்ததா யாருக்கும் தெரியாது. அவர் மருத்துவரால அவரோட மரண குறிப்பு டெத் ரிப்போர்ட் டீட்டெயிலா வெளியிடல. சரியா என்னன்னு யாருக்கும் புரியல. இதால எதையோ மறைக்கிறாங்க அப்படின்னு சந்தேகம் அதிகமாயிருச்சு. இது சாதாரண மரணம் இல்லை அப்படின்னு பலஸ்தீனிய மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இதுவே மர்மத்துக்கு திறந்த கதவு. விஷம் கொடுத்து கொன்றார்களா?
அறஃபாத் மரணத்துக்கு பத்து ஆண்டுகள் கழிச்சு அவரோட உடல் தனிப்பட்ட பொருள்கள் டெஸ்ட் பண்ணப்பட்டது. அதுல பொலோனியம் ரெண்டாயிரத்து பத்து என்று சொல்லப்படும் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ரேடியோ ஆக்டிவ் பாய்சன் ட்ரேஸ் கிடைச்சதாம். பொலோனியம் ரெண்டாயிரத்து பத்து அது எந்த சாதாரண மனிதருக்கும் கிடைக்காத விஷம். அது உங்கெல்லாம் வீட்டுக்கு வாங்கி வர முடியாது. நாடுகள் அதிகாரங்களோட கையில மட்டுமே இருக்கும் பொருள். இந்த ட்ரேஸ் காரணமா இது கொலைதான் அப்படின்னு தியரி வந்து பல நாடுகள் திரும்ப இந்த கேஸை ரீஓபன் பண்ணணும் என கேட்டாங்க. இதுக்கு பின்னாடி யார்? சிலர் இதற்கு பின்னாடி Israel இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அக்யூஸ் பண்ணாங்க. ஏன்னா அவர் உயிரோட இருந்தா பலஸ்தீனிய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்னும் மொசாட் முன்னாடியே அவரை கொல்ல முயற்சி பண்ணியிருந்ததால இதற்கு பின்னாடியும் அவர்களே இருக்கலாம் அப்படின்னு பலர் பேசினாங்க. ஆனா Israel இந்த குற்றச்சாட்டை கடுமையா மறுத்துட்டாங்க. அதே நேரத்துல பலஸ்தீனிய அரசாங்கத்துக்குள்ளேயே சிலர் அவரை விரும்பல அப்படின்னு சொல்லும் தியரியும் இருக்கு. அதாவது இன்சைட் பொலிட்டிக்ஸ் பாசிபிள்னு. மொத்தத்துல யார் என்று தெளிவா சொல்ல முடியல. அவர் இறந்ததால யாருக்கு அதிக நன்மை? Israel உக்கு. அந்த போராட்டம் வீக் ஆயிடும். பலஸ்தீனிய உள்ளேயே பவர் ஷிஃப்ட், வெளிநாடுகளுக்கு கட்டுப்படுத்த இயலுது. அதனால எது சாதாரண மரணம் இல்லைன்னு பலர் நம்புறாங்க. முடிவு: இது நோயா இல்ல விஷ கொலையா இன்னைக்கும் தெளிவா ப்ரூவ் செய்ய முடியல. ரீடெஸ்டிங்ல ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்ட்ஸ் கிடைச்சாலும் அது ஃபைனல் ப்ரூஃப் ஆக பார்க்கல. இதனால தான் இந்த கேஸ் இன்னும் பேசப்படும் மர்மமா இருக்கு. Yasser Arafat இன்னும் பலஸ்தீனிய மக்களுக்குள்ள ஒரு பெரிய போராட்ட சின்னமாக இருக்கிறார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சாதாரண மரணமா இல்ல கொலையா? கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு சந்திக்கும் வர டேக் கேர்.